சோத்திரம் பிரதர். உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன்.
அப்படி சொல்றீங்க.
வீடியோ எடுக்கிறேன். எடுக்கலாமா?
ஆ, எடுக்கலாம் பாஸ்டர்.
யூடியூப்பில் போடலாமா?
போடலாம் பாஸ்டர்.
போடலாமா?
போடலாம் பாஸ்டர்.
சரி, உங்கள் அனுமதி வேணும் பார்த்தீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க பாஸ்டர், நீங்கள் தாராளமா செய்யலாம்.
சரி. சரி, இன்னைக்கு நீங்கள் நான் மொத்தம் மொத்தம் எவ்வளோ? 270 கிலோமீட்டர் தூரம்.
ஆமாம்.
இல்லையா?
ஆமாம் பாஸ்டர்.
270, 277 கிலோமீட்டர்.
72 பாஸ்டர்.
77 கிலோமீட்டர்.
ஆ, ஆமாம் பாஸ்டர்.
277 கிலோமீட்டர். காட்பாடியிலேருந்து சேலம் வர 237.
சரிங்க.
234. ஆமாம், 234, 235 வச்சுருங்களா?
ஆ, சரிங்க பாஸ்டர்.
இங்கேருந்து அங்கே காட்பாடிக்கு 22.
ஒரு 22 கிலோமீட்டர்ஸ்.
257. சேலத்துலேருந்து உங்கள் ஊர் போகிறதுக்கு?
20 கிலோமீட்டர்ஸ்.
20 கிலோமீட்டர்ஸ்.
ஆமாம்.
ஆனால் எவ்வளோ ஆச்சு?
277.
277 கிலோமீட்டர் தூரத்துலேருந்து இங்கே வந்திருக்கீங்களே.
ஆமாம் பாஸ்டர்.
எங்கள் நாங்கள் ஆராதனை பண்ணுற இடத்துக்கு ஆராதனை பண்ணுறேன்னு வந்திருக்கீங்க.
ஆமாம் பாஸ்டர்.
இந்த ஆராதனை முடிஞ்சது.
ஆமாம் பாஸ்டர்.
நீங்கள் கலந்து கொண்டீங்க.
ஆமாம் பாஸ்டர்.
தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டீங்களா?
கண்டிப்பாக பெற்றுக்கொண்டோம் பாஸ்டர்.
தேவன் உங்களோட பேசினாரா?
கண்டிப்பாக பேசிக்கார் பாஸ்டர்.
என்ன பேசினா சொல்லுங்க பார்ப்போம்.
அதாவது சகேயு தன்னுடைய வாழ்க்கையில இயேசுவை பார்க்கணும் நோக்கத்துக்காக தன்னுடைய அந்த குள்ளமான மனுஷன் வந்து மரத்துல எப்படி ஏறி, அதாவது காட்டு அத்தி மரத்துல ஏறும்பொழுது எத்தனையோ முள் இருக்குது, அதெல்லாம் தாண்டி அந்த ரத்தத்தை கூட ஒரு பொருட்படுத்தாம என்னுடைய நோக்கம் வந்து நான் எப்படியாவது இயேசுவை பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த அப்போ அந்த மாதிரி எனக்கும் ஒரு வாஞ்சை என்னன்னா, எனக்குள்ள எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது, எனக்கு நிறைய அவமானங்கள் வந்துச்சு.
ஆமென்.
இப்போ அப்பா எல்லாம் நிறைய பேர் என்னன்னா, நிறைய இந்த ஒரு பையன் வச்சு இவங்க அம்மா அப்பாவையும் அக்காவையும் எப்படி காப்பாற்றுவான், பிளைண்ட், இந்த மாதிரி நிறைய எனக்கு இந்த மாதிரி சகையமாக தான் எனக்கு நிறைய அவமானம் வந்துச்சு. நான் இப்போ எதையும் பொறுப்பு இல்லை, எனக்கு தேவை வந்து I want to God, நான் அதை பார்க்கணும், நான் பார்த்துட்டேன்.
ஆமென்.
கண்டிப்பாக எனக்கு நடத்துவார்.
ஆமென். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தர் உங்களோட பேசியிருக்கிறார்.
கண்டிப்பா.
ஆமென். அவ்வளோ தூரத்துலேருந்து வந்ததில் கர்த்தர் பேசின
என் உழைப்போ என்னுடைய தியாகம் வந்து வீண் போகல. கர்த்தர் என்னை வீண் பண்ண மாட்டார்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. கர்த்தர் நிச்சயமாகவே உங்களுடைய விசுவாசத்தின்படி கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் brother.
Thank you pastor.
Hallelujah.
Thank you pastor.
Hallelujah. Amen. ஆமென். இவருக்காக ஜெபித்து கொள்ளுங்க. நல்ல ஒரு அவர் ஒரு தெய்வ மனிதன் சொல்லலாம். ஆமென். குடும்பத்தை ஆசீர்வதிக்கணும். ஆமென். கர்த்தர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார் பிரதர்.
Thank you pastor.
கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்.
Thank you pastor.
சோர்ந்து போகாதுங்க.
Thank you pastor.
ஒவ்வொரு நாளும் டெய்லி ஜெபம் பண்ணுங்க.
சரி பாஸ்டர்.
முடியும் போது வாங்க, சரியா?
கண்டிப்பாக வரேன்.
வாங்க. கிறிஸ்துமஸ் ஆராதனைக்கு வந்துடுங்க. புது வருஷ.